ஐயப்பனோட பக்தர்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. கார்த்திகை மாதம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க. அங்கே போகிறதுக்காக டிக்கெட்டை இந்த ஒரு வெப்சைட் மூலயமா நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலயமா டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு நவம்பர் 1லேருந்து ஓப்பன் ஆயிடுச்சு. 70,000 பேர் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். 20,000 பேர் வந்து நேரில் போயிட்டு டிக்கெட் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத தேவசம் போர்ட்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன வெப்சைட்டு, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். தேவசம் போர்டு ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு கீழே லாகின் பண்ணுற பேஜ் வரும். நீங்கள் இந்த வெப்சைட்டை ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போதான் இந்த வெப்சைட்டுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் நேமு லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களோட mobile number, date of birth, அப்புறம் ஜென்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸை கொடுத்துட்டு ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் பின்கோடை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடி ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டு ஐடி நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் பாஸ்வேர்ட் கேட்டிருக்காங்க. கிரியேட் பாஸ்வேர்டு, ஏதாவது ஒரு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிட்டு அந்த பாஸ்வேர்டை மறுபடியும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஐ அக்ரின்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். நெக்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு பாஸ்வேர்டை என்ட்ரி பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. Virtual, Kanika, accommodation, gold lockets, pilgrim guides, bus booking அப்படின்னு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காணிக்கா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை பர்த்டே ஏதாவது இருந்துச்சு காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் காணிக்கை கொடுத்துக்கலாம். அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேமு, அதுக்கப்புறம் மெயில் ஐடி கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் எதுக்காக காணிக்கை கொடுக்க போறீங்க, பர்த்டேவா இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனா அப்படிங்கிறத இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ கொடுக்க போறீங்கிறத கொடுத்துட்டு ஆட் எ விஷ் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராசஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஹோம் பேஜ் போயிட்டு கோல்டு லாக்கெட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா பக்தர்கள் வந்து முன்பதிவு செய்கிற தங்க லாக்கெட்டோட மதிப்பு 2 கிராம், 4 கிராம், அதுக்கப்புறம் 8 கிராம் கொடுப்பாங்க. நீங்க வந்து லாக்கெட்டை முன்பதிவு செய்ய போறீங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்து 2 தங்க லாக்கெட்டுகளை வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தங்க லாக்கெட்டை சேகரிக்கும் போது முன்பதிவு பண்ணியிருப்பீங்களா, அந்த ரசீதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு தங்க லாக்கெட் வந்து 2000 ரூபாய் செலுத்தணும். மீதமுள்ள தொகையை லாக்கெட்டை பெறும்போது அந்த சன்னிதான நிர்வாக அதிகாரிகிட்ட வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். தங்க லாக்கெட்டுகள் விநியோகம் சபரிமலை சன்னிதானத்திலிருந்து மட்டுமே செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்புறம் லாக்கெட்டுகள் விநியோகிக்கப்படும் கோவில் திறந்திருக்கும் நாட்களில் மட்டுமே விநியோகம் செய்யப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
தங்க லாக்கெட்டோட மொத்த எடை 4 கிராமுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா உங்களோட பான் கார்டு தேவைப்படும், அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க முன்பதிவு பண்ணிட்டு 60 நாளுக்குள்ள அந்த லாக்கெட்டுகளை வந்து வாங்கிடணும். அப்படி வாங்கலை அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க முன்பதிவு செஞ்ச தங்க லாக்கெட்டோட விநியோகம் ஏப்ரல் 14ல இருந்து தொடங்குறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு ப்ராசஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க இதை முன்பதிவு பண்ணணும் அப்படின்னா கோல்டு லாக்கெட்ஸ் அப்படின்னு போயிட்டு நீங்க 2 கிராம் முன்பதிவு பண்ண போறீங்களா இல்ல 4 கிராமா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். பில்கிரிம் நேமு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு ஆதார் கார்டையும் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு லேண்ட்மார்க்கு, உங்களோட கண்ட்ரி, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் சிட்டி, பின்கோடு அது எல்லாமே கொடுத்துட்டு ஐ அக்ரின்னு கொடுத்துட்டு ப்ராசஸ் டு பே அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்து எவ்வளோ பே பண்ண போறீங்களோ அதை நீங்கள் பே பண்ணிக்கலாம். மீதமுள்ள அமௌண்ட் அங்கே போயிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பில்கிரிம் கைடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா விர்ச்சுவல் கியூ மூலம் ஏற்கனவே முன்பதிவு செய்த யாத்ரீகர்கள் கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. நீங்க ஐயப்பனுக்கு மாலை போட்டிருப்பீங்க, துர்திஷ்டவசமா போக முடியாத நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல முன்பதிவு செஞ்சிருந்தீங்கன்னா அதையும் ரத்து செஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்க ரத்து செஞ்சீங்க அப்படின்னா வேற ஒருத்தங்க அந்த முன்பதிவு வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் புனித நதியான பம்பாவில் உங்களோட ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஏதாவது சடங்குகள் அந்த மாதிரி எதுவுமே பண்றதுக்கு வந்து அனுமதி கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து அங்கே போகும்போது பிளாஸ்டிக் பொருட்களை வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னா அங்கே புலிகள்லாம் இருக்கும், அதனால பிளாஸ்டிக் எல்லாமே கொண்டு போகாதீங்க. அப்புறம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு ஆன்லைனில் அல்லது நிகழ்நேர முன்பதிவுக்காக கட்டணம் எதுவுமே வசூலிக்க மாட்டாங்க. அதனால யாராவது உங்களை ஆன்லைன் மூலயமா கட்டணம் ஏதாவது கேட்காங்க அப்படி இல்லைன்னா முன்பதிவு பண்ணும்போது சட்ட விரோதமா கட்டணம் வசூலிக்காங்க அப்படின்னா நீங்க காவல்துறை அல்லது திருவிதாங்கூர் தேவசம் விஜிலென்ஸ்க்கு வந்து புகார் அளிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அறிவுறுத்துதல், அதாவது நீங்க மலைக்கு போகும்போது என்னென்னலாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சபரிமலை கோவில் பெரியாறு புலிகள் காப்பகத்தின் ஒரு பகுதியாக இருப்பதால் அங்க வந்து பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க வந்து எதுவுமே பிளாஸ்டிக் சம்பந்தமா இருக்கிறத கொண்டு போறதை வந்து தவிர்த்துருங்க. நீங்க இருமுடி கட்டிட்டு போகும்போது சபரிமலையில வந்து உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அதனால நீங்க வந்து ரோஸ் வாட்டர், கற்பூரம், அதுக்கப்புறம் இந்த காணி பொண்ணு, வெற்றிலை பாக்கு அதெல்லாமே கொண்டு போறதை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா மிக குறைஞ்ச அளவு கொண்டு போயிட்டு அங்க பிரசாதமா நீங்க எல்லாருக்குமே கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பஸ் புக்கிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க டிக்கெட் வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு போறீங்கன்னு கொடுத்துக்கோங்க. என்ன டேட்ல போறீங்கன்னு கொடுத்துட்டு சர்ச் பஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதுல போயிட்டு நீங்க டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து விர்ச்சுவல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நம்ம சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் டேட்ல நீங்கள் என்ன டேட்ல போறீங்களோ அந்த டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
ரெட் கலர்ல இருக்கிற டேட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கிரீன் கலர்ல இருக்கிறதெல்லாம் அவைலபிளா இருக்கு. அதை நோட் பண்ணிட்டு நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து செலக்ட் ரூட் அப்படிங்கிறதுல போயிட்டு ஒரு 3 ரூட் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த ரூட் வழியா போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து செலக்ட் ஸ்லாட்ல வந்துட்டு நீங்க என்ன டைமிங்ல போக போறீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க செல்ஃபா போறீங்களா இல்ல அதர்ஸா போறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதாவது செல்ஃப் அப்படின்னா நீங்க மட்டும் போற மாதிரி, அதர்ஸ்னா 2 பேருக்கு மேல, அதாவது 5 பேருக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எல்லாமே கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பிரசாதம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் என்னென்ன பிரசாதம்லாம் இருக்கோ அது எல்லாமே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அதோட அமௌண்ட்டும் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதை என்ட்ரி பண்ணிட்டே வந்தீங்கன்னா சைடில் வந்து அமௌண்ட்டு அதுவே கால்குலேட் ஆகிட்டு காட்டும். அப்புறம் ஆடு டு விஷ் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சைடில் டேட்டு, டைமு, அதுக்கப்புறம் பில்கிரிம்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே மொத்தமாக வரும். ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பேஜில் உங்களோட புக்கிங் ஐடி, அதுக்கப்புறம் சர்வீஸ் நேமு, டோட்டல் அமௌண்ட்டு, அப்புறம் ரிசர்வேஷன் சார்ஜின்னு சொல்லிட்டு 10 ரூபா போட்டிருக்காங்க. கிராண்ட் டோட்டல் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு 435 ரூபா இருக்குது. கீழே ப்ராசஸ் டு பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களோட டிக்கெட் புக் ஆயிரும். கீழே வந்து நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து 10 செயலில் உள்ள மெய்நிகர் கியூ கூப்பன்களை மட்டுமே வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் 10 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் பெண்கள் வந்து மேல வந்து அனுமதிக்க மாட்டாங்க. 10 வயசுக்குள்ள உள்ளவங்க, 50 வயசுக்கு மேல உள்ளவங்க வந்து அங்க போய்க்கலாம். பிற பாலின யாத்ரீகர்களுக்கும் தரிசனத்துக்கு வந்து அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மெய்நிகர் கியூ முன்பதிவு தேவையில்லை. அதாவது முன்பதிவு வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட வேண்டாம். பிரசாதம் முன்பதிவுக்கு மட்டுமே ஒரு பரிவர்த்தனைக்கு 10 ரூபாய் இணைய கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மெய்நிகர் கியூ முன்பதிவுக்கு இணைய கட்டணம் வசூலிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.